Purananuru padal. தன் தோழற்கு வருமே! பாடியவர்: ஒரூஉத்தனார். திணை: தும்பை. துறை: எருமை மறம். கோட்டம் கண்ணியும் கொடுந்திரை ஆடையும் வேட்டது சொல்லி வேந்தனைத் தொடுத்தலும் ஒத்தன்று மாதோ இவர்க்கே செற்றிய. திணிநிலை அலறக் கூவை பொழுந்து தன் வடிமான் எகம் கடிமுகத்து ஏந்தி ஓம்புமின் ஓம்புமின் இவன் ஓம்பாது தொடர்கொள் யானையின் குடர்கால் தட்ப கன்றமர் கறவை மான் முன்சமத்து எதிர்ந்ததன் தோழற்கு வருமே. கோடு என்னும் மரக்கிளையில் பூக்கும் வாகைப்பூ. வாகை என்பது வெற்றியின் சின்னம். கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று என்பது திருக்குறள். வளைந்த பூ மாலை எனவும் பொருள் காண்பர். கொடுந்திரை ஆடை. அலை போல் மடிப்பினை கொண்ட பஞ்சகச்ச ஆடை. குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்றுத் தான் முந்துறும் என்பது திருக்குறள். மடிதற்று பஞ்சகச்சமாக உடுத்திக் கொண்டு தன் தோழற்கு வருமே. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இதனைத் திருக்குறள் விளக்குகிறது. வாகைப்பூ வெற்றியின் சின்னம். இது கோட்டுப்பூ என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்குறளில் வாகை மற்றும் பஞ்சகச்ச ஆடை பற்றிய குறிப்புகள் உள்ளன. பஞ்சகச்ச ஆடை உடுத்துவது குடிவளம் பெருக உதவும். நண்பனுக்கு ஏற்படும் துன்பத்தை உடனடியாக நீக்குவதே உண்மையான நட்பு என்று திருக்குறள் கூறுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.